எசேக்கியேல் 17ஆம் அதிகாரம் அதனுடைய 24ஆம் வசனத்தினுடைய பின்பகுதியை தான் நம்ம தொடர்ந்து வசனத்தை தியானித்து கொண்டிருக்கிறோம். நான் அதை சொன்னேன், அதை நிறைவேற்றினேன், இதை சொன்னேன், இதை நிறைவேற்றினேன் என்று உரைத்தார் என்று சொல் என்றார். ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறவர், அதை சொன்னால் அதை நிறைவேற்றுகிற ஆண்டவர், மனமாறாத நம்முடைய கர்த்தர், பொய் சொல்லாத தேவன், சொல்லி செய்யாதிருப்பாரோ, வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ. என்னென்ன சொல்லுகிறாரோ அதை எல்லாவற்றையும் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற்றுகிற நல்ல ஆண்டவர். இயேசு ஒன்று சொல்லிட்டு போனார், நான் போகிறது உங்களுக்கு நலமாக இருக்கும், நான் போவேனானால் உங்களுக்காக சத்திய ஆவியாகிய தேற்றரவாளர் உங்களுக்காக அனுப்பப்படுவார். அவர் சகல சத்தியத்தை குறித்தும் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். அப்படின்னா அவர் சொல்றார், ஒரு வார்த்தை சொல்றாரு, உங்களுக்கு பரிசுத்த ஆவியை நான் அனுப்ப போகிறேன், சத்திய ஆவியை அனுப்ப போகிறேன், தேற்றரவாளரை உங்களுக்கு நான் அனுப்ப போகிறேன். நான் போகிறேன் என்று கவலைப்படாதீங்க, நான் போகிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. அப்பந்தான் இந்த ஆவியானவர் உங்களுக்கு வருவார், அவர் சகல சத்தியத்தை குறித்து உங்களுக்கு போதித்து நடத்துவார். அதே போல அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில், உன்னத பலன் தரிப்பிக்கப்படும் வரைக்கும் நீங்கள் எருசலேமிலே காத்திருங்கள். இது வாக்குத்தத்தம். இந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேறும், இதுக்காக நீங்கள் காத்திருக்கணும். அப்போ பரிசுத்த ஆவியானவர் என்பது வாக்குத்தத்தம். ஆண்டவர் நமக்கு சொல்லிட்டு போயிருக்கிற விலையேற பெற்ற வாக்குத்தத்தத்தில் ஒன்று இல்லை, விலையேற பெற்ற வாக்குத்தத்தமே என்னதுதான்? பரிசுத்த ஆவியான வாக்குத்தத்தம் நமக்கு அவ்வளவு இருக்குது. இந்த முழு வேத புத்தகத்தில் ஆதியாகமத்தில் இருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் வாக்குத்தத்தங்களுக்கு பஞ்சமே கிடையாது. ஆமென். இன்னைக்கு பேசுகிற உபதேசக்காரர்கள் புதிய ஏற்பாட்டில் இருந்து ஒரு வாக்குத்தத்தத்தை எடுத்து ஏதாவது பேச சொல்லுங்க பார்க்கலாம், ஒன்றும் பேச மாட்டாங்க. வாக்குத்தத்தத்துக்கெல்லாம் தேவை பழைய ஏற்பாடு. ஆனால் கிருபையின் உபதேசம்னு சொல்லிட்டு புதிய ஏற்பாட்டை குறித்து தான் பேசுவார்கள். அப்போது வாக்குத்தத்தம் நிறைந்தது தான் நம்முடைய வேத புத்தகம். ஆனால் வாக்குத்தத்தத்தில் பிரதானமானது அப்படின்னு சொன்னால், அந்த யுனிக் அப்படின்னா விலையேற பெற்றது பரிசுத்த ஆவியானவர். அது ஒரு பெரிய வாக்குத்தத்தம். அந்த வாக்குத்தத்தத்தை தான் இயேசு சொல்லிட்டு போயிருக்கிறார். நான் போகிறது நல்லா இருக்கும், அப்பந்தான் நான் அதை சொல்லியிருக்கிறேன், இதை செய்வேன். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் அதே போல ஒரே மனம் ஒரே இருதயத்தோட ஒரே இடத்துல அவர்கள் கூடின போது பரிசுத்த ஆவியானவர் பெந்தேகோஸ்தே நாள் என்னும் நாள் வந்தபோது அவர்கள் தேவ சமூகத்தில் காத்திருந்த இடம் அசைந்தது. அந்நிய பாஷைகளை பேசினார்கள், குடித்து வெறிக்கிறவர்களைப் போல காணப்பட்டார்கள். ஆண்டவர் அவர்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்தார். பேதுரு எழுந்து நின்று பிரசங்கம் பண்ணினார். 3000 பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். பேதுருவும் யோவானும் புறப்பட்டு ஆலயத்துக்கு போனார்கள். அற்புதம் நடந்தது. 5000 பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். அங்க ஒரு பெரிய மகிமை, பரிசுத்தாவியானவர் என்கிற வாக்குத்தத்தம் சபைக்குள்ள வந்த உடனே ஆவியானவருடைய கிரியை பலமாகிறது. பெருக்கத்துக்கு நேராக தேவன் கொண்டு போகிறத பார்க்க முடிகிறது. அப்போ பரிசுத்த ஆவியானவர் என்கிற வாக்குத்தத்தம் நமக்கு வேணும். அப்போஸ்தலர் 19ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில், நீங்கள் விசுவாசிகளான போது நீங்கள் பரிசுத்த ஆவியானவர்களை பெற்றீர்களா என்று கேட்கப்பட்டிருக்கிறது. அப்போ விசுவாசிகளினுடைய பிரதானமான ஒரு அடையாளமே என்னதுதான்? பரிசுத்த ஆவியா. நீங்கள் விசுவாசிகளான போது, நீங்க இயேசுவை ஏற்றுக்கொண்டுட்டீங்களா? இரத்தத்தில் கழுவப்பட்டீங்களா? நீங்க சபைக்கு போறீங்களா? அப்படின்னா என்ன அடையாளம்? பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா? ஆமென். அப்போ பரிசுத்த ஆவி தான் ஒரு விசுவாசிக்கு பிரதானமான அடையாளம். கர்த்தருடைய பிள்ளைகள் இந்த கடைசி நாட்கள் அந்த பரிசுத்த ஆவியின் வல்லமையை நம்ம எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா சொல்லுங்க. எபேசியருக்கு எழுதும்போது 4ஆம் அதிகாரத்தில் 30ஆம் வசனம் நினைக்கிறேன், இந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு பரலோக ராஜ்யத்துக்கு போகிறதற்கு முத்திரையாயிருக்கிறார் என்று போடப்பட்டிருக்கிறார். பரலோக ராஜ்யத்துக்கு ஐடென்டிட்டியே என்னது? பரலோக ராஜ்யத்துக்கு ஆதார் கார்டே என்னது? பரலோக ராஜ்யத்துக்கு டிக்கெட்டே என்னது? இந்த பரிசுத்த ஆவியானவர். இந்த பரிசுத்த ஆவியானவரை ஒரு நாள் நம்ம துக்கப்படுத்தவே கூடாது. இந்த ஆவியை துக்கப்படுத்தாதபடி ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். பிதாவை குறித்தோ குமாரனை குறித்தோ நீங்கள் சொல்லுகிற வார்த்தை பூமியிலும் மறுமையிலும் மன்னிக்கப்படும். ஆனால் பரிசுத்த ஆவியானவரை குறித்து பேசுகிற வார்த்தை பூமியிலும் மன்னிக்கப்படாது, பரலோகத்திலும் மன்னிக்கப்படாது அப்படின்னு வேதம் சொல்லுகிறார். அப்போ பரிசுத்த ஆவியானவருக்கு சபை ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். குடும்பம், ஊழியம், தேவ பிள்ளைகள், கர்த்தருடைய பிள்ளைகள் பரிசுத்த ஆவியானவருக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அப்போ ஒரு ஆவியினால நிரப்பப்பட்ட ஒரு சபையாய் குடும்பமாய் நம்முடைய பிள்ளைகள் எல்லாரும் இருக்கணும். நமக்குள்ள இருக்கிற பல ஆவிகளை குறித்து 10 ஆவிகளை சொன்னேன். சொல்லுங்க பார்க்கலாம். பொல்லாத ஆவி, பொல்லாத ஆவி, கனநித்திரை ஆவி, அசுத்தாவி, குருட்டு, ஊமை, செவிடுமான ஆவி, பலவீனப்படுத்தும் ஆவி, அந்தி கிறிஸ்துவின் ஆவி, வஞ்சக ஆவி, பயமுள்ள ஆவி, பல ஆவின்னு இருக்கு. இன்னும் எவ்வளோ இருக்கு. இந்த ஆவியெல்லாம் உள்ள இருந்தால் நமக்குள்ள என்ன ஆவி வராது? பரிசுத்த ஆவி வராது. இதெல்லாம் வெளியே கெட் அவுட் அப்படின்னு அனுப்பணும். அல்லேலூயா சொல்லுங்க. இந்த ஆவியெல்லாம் வெளியே போகணும். அப்போ நமக்குள்ள அந்த பரிசுத்த ஆவியான வரணும்னா இதெல்லாம் வெளியே போக நம்மை ஒப்பு கொடுக்க நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தருடைய நாமம் மைமைப்படுவதாக.